Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம காலையில் டிஃபனு, பையனுக்கு லஞ்ச் பாக்ஸு, மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன செய்ய போகிறோம்னா, காலையில் டிஃபன் வந்து பாஸ்தா செய்ய போகிறோம். மதியம் லஞ்சு வந்து பெரியவனுக்கு வந்து தயிர் சாதமும் மீல் மேக்கர் பெ பெரட்டலை செய்ய போகிறோம். நம்மளுக்கு வந்து வாழைத்தண்டு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் வறுவல் பண்ண லெமன் ரசம் வைக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க, ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனு, பெரியவனுக்கு லஞ்சு, மத்தியானம் வந்து நம்மளுக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு பாருங்கள், அரிசி கழுவி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாஸ்தா டிஃபனுக்கு வேக போட்டிருக்கேன். மீல் மேக்கர் வந்து பெரட்டல் செய்ய போகிறோம். அதை வந்து நான் சுடு தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ வடிகட்டணும். வடிகட்டிட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கலாம் பாஸ்தாக்கு. இப்போ வந்து பாஸ்தாக்கு இது எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூனுக்கு மேலேயே ஊற்றிக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் கூட ஊற்றலாம். பாஸ்தாக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான். இது வந்து மில் மேக்கருக்கு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பாஸ்தாக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் அந்த பாஸ்தா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. பாஸ்தாக்கு வந்து நான் குடமிளகா போடல, ப்ளைனாக தான் இது பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் மில் மேக்கருக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கோங்க. பொரியட்டும். இந்த பக்கம் வந்து பாஸ்தாக்கு வெங்காயம் சேர்த்துடலாம். டைம் ஆயிடுச்சு. சமையல் வந்து அது ரெடியாக தான் இருக்கும். பார்த்து கடை கடைன்னு செஞ்சிடலாம். பாஸ்தாக்கு ரெண்டு வெங்காயம், மீல் மேக்கருக்கு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளியை சாப் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து சாதமும் மலர்ந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்தாக்கு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மீல் மேக்கருக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை மில் மேக்கருக்கு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். மொத்தம் வந்து நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை தக்காளி மட்டும் மில் மேக்கருக்கு சேர்த்துக்கலாம். மீதி ரெண்டரை தக்காளியை பாஸ்தாக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாஸ்தாக்கு உப்பு சேர்த்துக்கலாம், மில் மேக்கருக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுத்துக்குமே சால்ட்டு தான் சேர்க்குறேன். ஏன்னா கல் உப்பு போட்டேன்னா சீக்கிரத்தில் வந்து கரையாது. ஏன்னா பெரட்டி எடுக்கிறதுனால நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது, அதனால தான். இப்போ வந்து நல்லா குழஞ்சி தக்காளி வரணும் பாஸ்தாக்கு. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். மில் மேக்கருக்கு தக்காளி ஒரு முக்கால்வாசி வதங்கி வரணும். டைமை பொறுத்து தான் பெரியவனுக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியும். கோவக்காவும் கோவக்காய் பொரியல் பண்ணி மில் மேக்கர் பரட்டலை கொடுத்தம்பலான்னு நினச்சேன். டைம் இருந்ததுன்னா கோவக்காய் பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா தயிர் சாதம் கட்டி மில் மேக்கர் பரட்டலை கொடுத்து அனுப்பிச்சிடலாம் தொட்டுக்க. சாதம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து பாஸ்தாக்கு பாருங்கள், தக்காளி முக்கால்வாசி நல்லா தொக்கா வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். பாஸ்தாவை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மில் மேக்கருக்கு தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. மில் மேக்கருக்கு ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் ரெண்டுத்துக்குமே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சுடு தண்ணியில் போட்டு வடிகட்டி வச்சுருந்தேன், அதை நல்லா ஒட்டை பிழிஞ்சிக்கணும். பிழிஞ்சிட்டு தான் நம்ம சேர்க்கணும். பிழியலைன்னா இந்த அப்படியே சொத சொதன்னு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் மில் மேக்கரில் வந்து அந்த சாரெல்லாம் ஒட்டி வரும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரெடி ஆகிடும் மில் மேக்கர். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாஸ்தாவை சேர்த்துக்கலாம்.
கீழே கொட்டாமல் தான் சேர்க்கணும்னு நினைப்போம். ஆனால் அது எப்படியாச்சும் ஒன்றாச்சும் கீழே கொட்டிடும் நம்ம அவசரத்தில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ நான் சாதம் வந்து சிம்மில் வச்சுருக்கேன், வடிக்கணும். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பாஸ்தாவுக்கு கொஞ்சம் அந்த மசாலாலாம் சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ நான் தயிர் சாதம் தான் கட்ட போகிறேன். மீல் மேக்கர் வந்து சூப்பராக இருக்கும், அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும் மில் மேக்கரு. அதுக்கப்புறம் வந்து பாஸ்தாவும் ரெடி ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து சாப்பாடு கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சாதத்தை வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு கரண்டி ஆற வச்சுருக்கேன். நல்லா மசிச்சுட்டு தயிர் இருக்குது, கட்டிக்கலாம். இப்போ பாஸ்தாவை அவன் கையில் கொடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா உப்பு போட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா என் கைக்கு புளிக்காது, அதனால் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து தயிர் ஃபுல்லாக போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க, ரொம்ப புளிப்பு அதிகமாகிடும். இப்போ வெயில் ஜாஸ்தினால பால் நல்லா திக்காக காய்ச்சி சேர்த்துட்டு இந்தமாரி லிக்யூடாக கொடுங்க. அவங்க சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். புளிப்புக்கு தகுந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. உங்கள் கைக்கு ரொம்ப புளிக்கும்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்தமாரி தலை தலைன்னு இருந்தால் போதும். இப்போ சாப்பாடு கட்டிடலாம். இப்போ வந்து தயிர் சாதம், மில் மேக்கர் பெரட்டலும் சாக்லேட் பிஸ்கெட்டும் வச்சு சாப்பாடு கட்டிட்டேன். இப்போ நம்ம வாழைத்தண்டு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பு ஊற போட்டிருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம வாழைத்தண்டை சேர்த்துடலாம். ஒரு தண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி ஆல்ரெடி ஒன்றரை கிளாஸ் ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றுவோம். அதனால் தண்ணி வந்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் இன்னும் ஒரு கிளாஸ் சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கு கடுகு ஒரு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினோடனே கோவக்காவை சேர்த்துடலாம். கோவக்காய் வந்து ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்லாம் இருக்கிறவங்களெல்லாம் டெய்லியுமே ஒரு பச்சையாக ஒரு ஒரு கோவக்காய் சாப்பிட்டா நார்மலுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெ ரெகுலராக எடுத்துக்கணும், கண்ட்ரோலுக்கு வரும். கொலஸ்ட்ரால் கூட ரொம்ப கம்மியாகுமா. கொலஸ்ட்ராலுக்கு தான் மெயினே இது. பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் ரொம்ப ஆகாமல் ஒரு கண்ட்ரோலில் வரும். காய் வந்து வெந்து வரட்டும். ஒரு கால் கிளாஸு தண்ணி தெளிச்சுக்கோங்க.
இப்போ பசங்களுக்கு வரைக்கும் தர்பீஸு ஜூஸ் போட்டுடலாம். எங்களுக்கெல்லாம் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கிறோம். சில்லுன்னு இருக்குது, ஐஸ் ட்யூபெல்லாம் எதுவும் போட தேவையில்ல. இது வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஜூஸ் அடிச்சிட்டு எவ்வளோ இனிப்பு வேணுமோ போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நாள் வந்து அப்படியே கட் பண்ணி கொடுத்தேன். அப்போயே ஜூஸ் போட்டு தர சொன்னானுங்க. அம்மா அப்படியே சாப்பிடுமான்னொன்னே சாப்பிட்டானுங்க. சரி, இது கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, நம்மனா கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சரி, குழந்தைங்க கேட்குறாங்களே, அதனால் நம்ம அப்படியே போட்டு கொடுத்துடலாம் ஜூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் அரைச்சாச்சு. நம்ம வந்து இனிப்பு செக் பண்ணிக்கலாம். சாப்பிடும் போது இனிப்பாக இருக்கும், ஜூஸாக குடிக்கும் போது வந்து நம்மளுக்கு இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். சல்லுன்னு இருக்குது, இனிப்பே கிடையாது. அதனால் சுகர் போட்டுக்கலாம். தண்ணியை நான் ஊற்றலை, அந்த சில்லுன்னு இருக்குது. தண்ணி ஊற்றாமல் வெறும் பழம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அவனுங்களுக்கு மட்டும்தான். நாங்கள் மூணு பேரும் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவே கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ வந்து சுகர் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் கூட வைக்கல சுகர் பொடி பண்ணி. இவனுங்களுக்கோசமே கொஞ்சம் நான் பொடி பண்ணி வச்சிடுறது. வெளியே வைக்கும் போது கட்டிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் ரொம்ப கட்டி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருக்கிறாரு, ஒருத்தர் ஸ்கூலுக்கு போயிட்டார். அதனால் அவருக்கு மட்டும் கொடுத்துடலாம். சூப்பராக வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டாச்சு. இப்போ குக்கரில் நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கோவக்காய் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கு வந்து நம்ம இட்லி பொடி தான் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் காரம் பத்தாதுன்ட்டு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் இட்லி பொடி வந்து போன வீடியோவில் நம்ம அரைச்சிருப்போம், அந்த பவுட்ரு தான் சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் பத்தையை துருவி வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் இருக்கும் தேங்காய் பத்தை துருவந்து இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அந்த பருப்பெல்லாம் நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்போது கோவக்காய் சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம் பத்தாதுன்ற கோசம்தான் நான் ஒரு கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும். மிளகாத்தூள் போட்டிருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம், அதுக்காக தான். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா இட்லி பொடியிலையும் நம்ம உப்பு இருக்குது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கோவக்காய் ரெடி ஆகிடுச்சு. பக்கத்துலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இட்லி பொடி வந்து பருப்பு ஐட்டம் தான், அது சேர்க்கறதுனால உங்களுக்கு டக்குன்னு கடாயில் பிடிச்சிரும். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாசமே சூப்பராக இருக்குது. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ரசம் வைக்கணும், கூட்டை தாளிக்கணும். இதுதான் வாழைத்தண்டு நல்லா நாலு விசில் விட்டு எடுத்துருக்கோம். அங்கே பாருங்கள், பருப்பும் வாழைத்தண்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். லெமன் ரசம் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, அதனால் நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா நல்லா பாதி ஹீட்டானோடனே ரொம்ப சூடாகிற மாதிரி அப்படியே புகை வருது. அதனால தான் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். இப்போ பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, அந்த தேங்காய் எண்ணெயில் கடுகு சீரகம்லாம் பூண்டெல்லாம் வதங்கும் போது ஒரு ஃப்ளேவர் வருது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வாழைத்தண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதுலேயே தண்ணி ஒரு அரை கிளாஸு அலம்பி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இன்னும் உப்பு சேர்க்கலை. உப்பு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நம்மளுக்கு வாழைத்தண்டு கூட்டு நல்லா மலர்ந்து வரணும். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.